அருட்பெரும் ஜோதி. முருகன் என்றால் மயில், விநாயகர் என்றால் மூஞ்சிரு எலி, சிவன் என்றால் நந்தி தேவர், பெருமாள் என்றால் கருடாழ்வார். இதோட சூட்சமங்கள் என்ன? சில உருவங்கள் சில இடங்கள் இணையும் பொழுது அந்த உருவத்திற்கு அபரீதமான ஆற்றல் பிரபஞ்ச பேராற்றல்கள் தரும். அதன்படி இருபத்தேழு நட்சத்திரத்திற்குரிய சூட்சமமான தெய்வம், உணவு, அவர்கள் ஆகர்ஷணப்படுத்தக்கூடிய ஒரு மிருக சூட்சமத்தை பதிவு செய்ய இருக்கின்ற இந்த உருவங்களை உங்களுக்கு அருகில் இருக்கிற மாதிரி வச்சுட்டா ஒரு போஸ்டராகவோ ஒரு சிலையாகவோ உங்கள் செல்போனில் வால்பேப்பராகவோ உங்கள் கீச்சைனாகவோ வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியாம உங்களுக்கு செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் செல்வ செழிப்பாக இருக்கும், பண ஆகர்ஷணங்கள் ஏற்படும். உங்க தனிப்பட்ட நட்சத்திரத்துக்குரிய சீக்ரெட் சிம்பாலஜிக்கல் டாக்குமெண்ட்ஸை நான் உங்களுக்காக பதிவு செய்கிறேன். முழுமையாக பாருங்க. இதில் சொல்லக்கூடிய ஒவ்வொன்றும் நீங்கள் எளிய முறையில் பயன்படுத்தி பெருமாற்றத்தை அடையலாம். என்னோட பதிவில் அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் வேலும் மயிலும் அதுக்கப்புறம் யானை உருவம் வச்சிருப்பேன். அதை பற்றியும் இந்த பதிவு கடைசியில் சொல்கிறேன். முழுசா பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். தியானம் செஞ்சா என்ன கிடைக்கும்? தியானம் செஞ்சா இது எல்லாம் இழப்பீங்க. தெரிஞ்சு மெடிடேஷன் பண்ணுங்க, இல்லைன்னா பெரிய பிரச்சனை உங்க வாழ்க்கையில வரும். எனக்கே பிடித்த ஒரு புத்தரோட கதையை உங்களுக்கு இந்த பதிவில் பதிவு செய்கிறேன், முழுமையாக பாருங்க. புத்தரோட நேரடி சிஷ்யர் ஆனந்தர். அவர் போய் புத்தர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறார். புத்தர் பெருமானே, தினமும் பல மணி நேரங்கள் நீங்கள் தியானம் செய்கிறீங்க, அமைதியாக கண்களை மூடி அமர்ந்துக்கிறீங்க. இந்த தியானம் செய்வதால உங்களுக்கு என்ன கிடைக்குது, என்ன கிடைச்சது அப்படின்னு கேட்கிறார். அதற்கு புத்தர் அற்புதமான ஒரு புன்னகையை வெளிப்படுத்தி, தியானத்தால எனக்கு எதுவுமே கிடைக்கல அப்படிங்கிறாங்க. அடுத்த பதில் புத்தரே சொல்றாரு, ஆனா நிறைய நான் இழந்துட்டேன் தியானம் செஞ்சங்காட்டிக்குங்கிறார். என்னங்க சொல்றீங்க, தியானம் செஞ்சா இழந்துருவோமா, மெடிடேஷன் செஞ்சா போயிடுமா அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு புத்தர் சொல்றாரு, ஆமா, மரண பயம் போயிருச்சு, மனபயம் போயிடுச்சு, கவலைகள் போயிடுச்சு, பிரச்சனை போயிடுச்சு, தூக்கமின்மை போயிடுச்சு, என்னோட எல்லா விதமான தொல்லைகளும் போயிடுச்சு தியானம் செஞ்சங்காட்டிக்கு அப்படின்னு சொன்னாராமா. ஆமா அன்பு அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் ஒரு அஞ்சு நிமிஷமாவது ஏதோ ஒரு முத்திரையை வச்சுட்டு கண்களை மூடி அமைதியாக உங்களோட மூச்சை மட்டும் கவனித்து கொண்டிருங்கள். தியானம் செய்வதற்கு முதல் படியாக நான் இதைத்தான் அனைவருக்குமே வலியுறுத்துறேன். நீங்களும் இந்த பதிவின் மூலமாக ஒவ்வொரு நாளும் ஐந்து நிமிடங்கள் நமஸ்கார முத்திரையை வச்சுட்டோ, சின் முத்திரையை வச்சுட்டோ, குபேர முத்திரையை வச்சுட்டோ, ஆதி முத்திரையை வச்சுட்டோ, உங்களுக்குரிய முத்திரையை வச்சுட்டு ஏதோ ஒரு இடத்துல அமைதியாக உட்கார்ந்து கண்களை மூடி உங்கள் மூச்சை மட்டுமே கவனியுங்கள்.
ஐந்து நிமிடங்கள் பத்து நிமிடம் ஆகட்டும், பத்து நிமிடங்கள் ஒரு மணி நேரம் ஆகட்டும், இதை தொடர்ந்து செய்வதன் மூலமாக உங்களை நோக்கி வரக்கூடிய எல்லா விதமான போராட்டங்களுக்கும் உங்களுள் இருந்தே அகத்திலிருந்தே ஒரு தீர்வுகள் கிடைக்கும். புத்தர் சொன்ன அறிவுரைகள் நானும் உங்களுக்காக இந்த தகவலை பகிர்கின்றேன். இதை செய்யுங்கள். தினமும் ஐந்து நிமிடம் தியானம் செய்யுங்கள். உங்களை விட்டு காணாமல் போகட்டும் அத்தனை கவலைகளும் உங்களுக்குள் வரட்டும். மன அமைதி, ஆனந்தம், செல்வ செழிப்பு. புத்தம் சரணம் கச்சாமி. குருவே சரணம், குருவே துணை. அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். ஒவ்வொரு மனிதனுமே செல்வ செழிப்போட வரணும். என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நல்ல விஷயங்களை தொடர்ந்து தரணும் அப்படிங்கிறதுக்காக பல்வேறு விதமான சித்தர்கள் கூறிய ரகசியங்களை தேடி தேடி உங்களுக்காக வழங்கி வருகின்றேன். அதில் இந்த நாளில் நான் உங்களுக்காக பகிர்ந்து கொள்ளக்கூடியது இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களும் பயன்படுத்தக்கூடிய உருவங்கள், தெய்வ உருவங்கள், விலங்கு உருவங்கள். இதை பயன்படுத்தினா என்னங்க கிடைக்கும்? உங்களுக்கான நேர்மறை ஆற்றல்களை தரக்கூடிய உருவங்கள் தான் இது. இந்த பதிவோட தொடக்கத்திலேயே சொன்ன முருகனோட வாகனம் எதுனா யானை தான் முருகனோட வாகனம். அதுவே நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் முருகன்னாவே நமக்கு மயில் வாகனன், மயிலைத்தான் காமிப்பாங்க. அந்த மயில் அப்படிங்கிறது ஆயிரம் கண்ணை காமிக்கக்கூடிய ஒரு விழிப்புணர்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய தத்துவமாகத்தான் நம்ம சித்தர்கள் வெளிப்படுத்தி இருக்காங்க. ஸோ முருகன்னாவே அந்த மயில் கண்ணை நம்ம பார்க்கும்போது நம்மை நாம் பார்க்க வேண்டும் என்கின்ற ரகசியத்தை வெளிப்படுத்துகிறார்கள். ஸோ அதுபோல முருகனுக்கு எப்படி மயில் அப்படிங்கிற சூட்சமமான ஆகர்ஷணங்கள் இருக்கோ அந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வத்துக்கும் இருக்கு. தெய்வத்துக்கே இருக்கும்போது அந்த தெய்வத்தால் உருவாக்கப்பட்ட நமக்கும் அதன்படியே நிறைய ரகசியங்கள் இருக்கு. இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களுக்கும் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அவர்களுக்கு உரிய சூட்சமமான சில விஷயங்களை அவர்கள் அருகில வச்சுக்கிட்டு அதை தொடர்ந்து அவர்கள் பார்க்க பார்க்க அவர்களையே அறியாமல் அவர்கள் பல்வேறு விதமான செல்வ செழிப்பையும் அவர்கள் செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றியும் கிடைக்கும். மிக முக்கியமாக நான் இதில் ஷேர் பண்றது பண ஆகர்ஷண ரகசியங்கள் தான். இது எதிலிருந்து சொல்றீங்க குருஜி அப்படின்னா, பல்வேறு விதமான ஓலைச்சுவடிகளில் இருந்ததை நம்ம இருபத்தேழு நட்சத்திர புத்தகம் என்கின்ற புத்தகத்துல இருபத்தேழு நட்சத்திரத்தோட பயோடேட்டாவோடையே கொடுத்துருக்கோம். ஒரு நட்சத்திரக்காரங்க எது பிடிக்கும் எது பிடிக்காது, யாரை ரசிப்பாங்க யாரை ரசிக்க மாட்டாங்க, என்ன பண்ணா ஜெயிப்பாங்க என்ன பண்ணுனா தோப்பாங்க, என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாது, பல ரகசியங்கள் இருக்கு. இதில் இருக்கக்கூடிய சில ரகசியங்களை தான் இந்த பதிவில் நான் உங்களுக்காக பதிவும் செய்கிறேன். ஸோ நீங்கள் உங்களோட நட்சத்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பதிவை முழுசாக பாருங்கள். இது சிம்பிளாக சைக்கோ சிம்பிளாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மனதை ஒரு குறிப்பிட்ட உருவத்துக்கிட்ட அனுப்பி அந்த உருவத்தோட ஆகர்ஷணத்தை நம்ம பெறுவது. இப்போ உதாரணமாக உங்களுக்கு முன்னாடி ஒரு சிரிச்ச முகத்தில் இருக்க முகம் இருக்கக்கூடிய ஒரு பொம்மை இருக்குன்னு வையுங்க, ஒரு ஃபோட்டோ இருக்குன்னு வைங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணும்?
ஆட்டோமேட்டிக்காக சிரிப்பு வருமா? அதே மாதிரி தான் திருஷ்டி பொம்மையை பார்த்தா ஒரு ஒரு ஜர்க்கா அப்படின்னு ஆகிறோமா? இதுதான் சைக்கோ சிம்பிளாலஜியோட பிரதிபலிப்பு. அதன்படி சில சிம்பிள்ஸை நீங்க பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு சந்தோஷம் வரும். அதன்படி நட்சத்திரத்துக்குரிய சிம்பிளா நீங்க பார்த்தீங்கன்னா சக்சஸ் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு வரும். ஏங்க இதெல்லாம் சக்சஸ் வருமா? வருங்க, நடக்குங்க, நல்லது கிடைக்குங்க. அதைத்தான் பதிவு செய்கிற, முழுமையா பாரு. ஜோதிட ரீதியாகவும் இது நிரூபிக்கப்பட்டது தான். அதுல பெயர்கள் மட்டும் காரத்துவம்னு சொல்லுவாங்க, சிம்பிள்னு சொல்லுவாங்க, எனர்ஜி சிம்பிள்ஸ்ன்னு சொல்லுவாங்க, டிவைன் சிம்பிள்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பட் இது ஒவ்வொரு சூட்சமத்தோட ஆகர்ஷணம் தான். இது மேக்னெட்டிக் அப்படின்னு நான் சொல்றேன். அதாவது உங்களுக்குரிய காந்த ஆகர்ஷணம். இப்போ நான் இருக்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா அதிகமாக நான் யானை சிம்பிள் அதிகமாக வைப்பேன். ஏன்னா எலிஃபன்ட் is always happy மூடில் இருக்கும், உறுதித்தன்மையை கொடுக்கும். அது இருந்தாலும் ஆயிரம் பொன், இல இறந்தாலும் ஆயிரம் பொன். யானை இருக்கக்கூடிய இடமே எப்பவுமே ஒரு பவர் பவர்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ எல்லா நிகழ்வுக்கும் நம்ம கணபதியை முன்னாடி நிறுத்துறோம்ல, அதன்படி எனக்கு சூட்சமாக நான் அறிஞ்சதை யானை, அதனால் அவங்கள வச்சுட்டு தான் நான் செயல்படுவேன். அதன்படி நீங்கள் எது எது வைக்கலாம்னு ஒவ்வொருத்தருக்கா தனித்தனியாக சொல்கிறேன். நோட் போட்டு எழுதி இதையை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு குதிரை, கிரீடம், ஆனந்த பத்மநாப சுவாமி திருவனந்தபுரம், அண்ணாச்சி பழம், கொள்ளு. இது இத்தனை எதுக்கு சொல்றேன் தெரியுங்களா? உங்களுக்குரிய தானியம், உங்களுக்குரிய பழம், உங்களுக்குரிய சிம்பிள், உங்களுக்குரிய விலங்கு, உங்களுக்குரிய தெய்வம், இதையே நீங்க பயன்படுத்துங்க. ஸோ உதாரணமாக இதுக்கு சொல்லிட்டு பேலன்ஸ் எல்லாம் வேகமாக சொல்லிடுறேன். ஸோ உதாரணமாக குதிரைன்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. குதிரை லாடம் நீங்கள் பயன்படுத்துறது நல்லது. குதிரையை பார்த்து அதுக்கு உணவு தருவது நல்லது. கொள்ளு தானம் செய்வது நல்லது. கொள்ளு சாதம் அடிக்கடி சாப்பிடுவது நல்லது. அண்ணாச்சி பழம் சாப்பிடுவது செல்வ ஆகர்ஷணம் கொடுக்கும். ஆனந்த பத்மநாப சுவாமியோட போட்டோவை உங்களோட ஆஃபீஸில், உங்களோட வீட்டில், நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல வைத்துக் கொள்வதும் நன்மையை தரும். ஸோ இந்த சிம்பிள்ஸை ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் சரௌண்டிங்கில் எப்போதுமே வச்சுக்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு நேர்மறை ஆகர்ஷண ஆற்றல்கள் ஏற்படும். ஓகேங்களா? ஸோ இப்போ அடுத்தடுத்தது வரிசையாக சொல்கிறேன். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு கண் கட்டுன மாதிரி தேவதை தராசில் இருக்கிற மாதிரி கோட்டில் காமிப்பாங்களே அந்த சிம்பிள். அதற்கப்புறம் வந்து நெல்லிக்காய், சாப்பாடு இலையில் அடிக்கடி சாப்பிடுவது, எரியும் அடுப்பு, இதை நீங்கள் பார்க்க பார்க்க அற்புதங்கள் ஏற்படும். வாழைப்பழம் உங்களுக்கானது. கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் சுவாமி மலை அடிக்கடி தரிசனம் செய்வதும், சிவன் முருகன் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு செல்வது நன்மையை தரும். மிளகு, ரோஜாப்பூ, அத்தி மரம், விபூதியை தானம் தருவது நல்லது. கழுகும் பல பல குடை இருக்கிற மாதிரி சிம்பிள்ஸ் அடிக்கடி பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்தது ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு வீல் சக்கரம், தேரோட சக்கரம் இருக்கிறத பார்க்கறது, துளசி பார்ப்பது, அதற்கப்புறம் வந்து திராட்சைகள் நிறையா இருக்கக்கூடிய இடங்களை பார்ப்பது, திராட்சை ரசம் ஜூஸ், திராட்சை இருக்கக்கூடிய ரசத்தை பார்ப்பது, மூக்குத்தி போட்டுக்கொள்வது அல்லது மூக்குத்தி இருக்கக்கூடிய தெய்வத்தை பார்ப்பது, கன்னியாகுமரி அம்மன் மாறி இருக்கவங்களை பார்ப்பது நன்மையை ஏற்படுத்தி தரும். மிருகசீரிடம், மான் தலை, மான் தலை இருக்குல்ல, நிறைய கொம்பு இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய தலையை பார்ப்பது, ட்வின்ஸாக இருக்கக்கூடிய தெய்வங்கள், அஸ்வினி தெய்வங்கள் போன்ற தெய்வங்களை பார்ப்பது, துவரம் பருப்பை தானம் தருவது, ஊறுகாயை தானம் தருவது, அதற்கப்புறம் வந்து மிட்டாய்கள், சாக்லேட்ஸை நிறையா வா பயன்படுத்துவது, கொடுப்பதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். அடுத்தது திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நடராஜர், வாழைப்பழம், அதற்கப்புறம் வந்து ஓநாய் சிம்பலை பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. புனர்பூஷம், ராமர் உங்களுக்கான தெய்வம். அதற்கப்புறம் வந்து பர்ஸை அதிகமாக நீங்கள் பயன்படுத்தணும். மஞ்சள் சார்ந்த பொருட்கள், மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துவது, வளையல் தானம் செய்வது, புடலங்காயை உணவில் அதிகமாக சேர்த்துக் கொள்வது. பூச நட்சத்திரம், குரு தட்சிணாமூர்த்தியை பார்ப்பது, அம்மிக்கல்லை பார்ப்பது, கருப்பும் பச்சையும் சேர்ந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துவது, பிள்ளையார்பட்டிக்கு அடிக்கடி செல்வது, பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய தெய்வத்தோட படத்தை உங்கள் வீட்டில் வைத்துக் கொள்வது நல்லது. ஆயில்யம், உள்ளங்கை, உங்கள் உள்ளங்கை சிம்பிள், பிளஸ்ஸிங் சிம்பிள், ஹம்சா சிம்பிள்ஸ்னு சொல்லுவோம். என் கையில் இங்கே தொங்குது பாருங்க ஹம்சா சிம்பிள்ஸ். இந்த மாதிரி சிம்பிள்ஸை நீங்கள் வைத்துக் கொள்வது, இந்த மாதிரி பிரேஸ்லெட்டையோ மாலையோ போடலாம். இது நம்ம அலுவலகத்தில் கிடைக்கும், தேவைப்பட்டால் வாங்கிக்கங்க. அதுக்கப்புறம் ஆதிசேஷனை பார்ப்பது, அதுக்கப்புறம் ஆங்கர்னு சொல்லக்கூடிய நக்கூரத்தை அதிகமாக பார்ப்பது, அதற்கப்புறம் வந்து பைப்பில் தண்ணி வர மாதிரியான உருவங்களை அடிக்கடி பார்ப்பது உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை ஏற்படுத்தி தரும். மக நட்சத்திரக்காரர்கள் கலப்பையை பார்ப்பது, அதற்கப்புறம் வந்து குகையில் இருக்கக்கூடிய தெய்வங்களை தேடி சென்று வழிபாடுகளை செய்வது, திருப்பரங்குன்றம் போன்ற இடங்களுக்கு போவது, அதற்கப்புறம் வந்து மயில் இருக்கக்கூடிய உருவங்களை வைத்துக் கொள்வது, முருக வழிபாடும் அதில் சேர்த்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்தது பூரம் நட்சத்திரக்காரங்கள், வெள்ளை சிங்கம், வெள்ளை நிறமாக இருக்கக்கூடிய மனிதர்கள், பூ சார்ந்த விஷயங்கள், பூ சார்ந்த பர்ஃப்யூம்ஸ் அதிகமாக பயன்படுத்தலாம். கோயில்களுக்கும் அடிக்கடி மல்லிகைப்பூ வாங்கி தருவது நல்லது. ஆண்டாள் தெய்வத்தை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் அம்மா வழிபாடுகள் செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு தண்ணீர் தொட்டி தானம் தருவது, கட்டி தருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். தண்ணி இருக்கக்கூடிய படங்களை பார்ப்பது, கண்ணால் பார்ப்பது, திருச்செந்தூர் முருகன் போன்ற கடலோரம் இருக்கக்கூடிய தெய்வங்களை கண்ணார பார்ப்பது நன்மையை ஏற்படுத்தி தரும். கோதுமையை தானம் தரலாம். வாய்ப்பு இருக்கும்போது கேரளா சென்று வருவது நன்மதை. ஆம்புலன்ஸில் பணிபுரிகிறவர்களுக்கு ஏதோ ஒரு உதவி செய்வது நன்மையை தரும். ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள் அரிவாள் சிம்பிள் அப்படின்னாவே நீங்கள் வந்து முனீஸ்வர சுவாமிகள், வழிபடுவது, பாண்டி முனீஸ்வர சுவாமிகளை பார்ப்பது நன்மையை ஏற்படுத்தி தரும். மர வேலை செய்யக்கூடிய ஆசாரிகளுக்கு உதவிகள் செய்வது, அதற்கப்புறம் வந்து நிலம் சார்ந்த தெய்வங்களை வழிபாடுகள் செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். கா திருவண்ணாமலையோட படத்தை உங்களுக்கு முன்னாடி வைத்து கண்ணால் பார்ப்பது நன்மையை ஏற்படுத்தி தரும். சித்திரை தீபம், உங்கள் பக்கத்தில் எப்பவுமே ஒரு தீபம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வெற்றிலை வெற்றிலை பார்க்க நீங்களும் பயன்படுத்தலாம், நிறைய பேருக்கு தான தர்மங்களும் தரலாம். நாதஸ்வர இசையை அதிகமாக கேளுங்க. திருமணமான தம்பதியை நீங்கள் பார்க்க பார்க்க உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். அதனால மதுரை மீனாட்சி அம்மனோட திருக்கல்யாணத்தோட போட்டோவை எப்பவுமே வைத்துக் கொள்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். சுவாதி, நீங்கள் எருமைக்கு அதிகமாக தானம் தருவதும் எருமை பாலை அதிகமாக பயன்படுத்துவது நன்மையை ஏற்படுத்தி தரும். முத்து சிப்பியை உங்கள் பக்கத்தில் அலங்கார பொருட்களாக வைக்கலாம். விஷ்ணு பாதமும் திருப்பதி ஏழுமலையானோட பாதத்தையும் கண்ணால் பார்ப்பது ரொம்ப ரொம்ப நன்மையை ஏற்படுத்தி தரும். விசாகம், விமானம், ஃப்ளைட் சிம்பிள்ஸ் நிறையா வச்சுக்கோங்க. ஃப்ளைட் அதிகடி அதிக அடிக்கடி பாருங்கள். ஸ்ரீரங்கம் சென்று வருவது வெற்றியை ஏற்படுத்தி தரும். முருகனுக்கு பக்கத்தில் செங்கோர் செங்கோர் கொடின்னு சொல்லுவாங்க, சேவர் கொடின்னு சொல்லுவாங்க. அந்த கொடியை நீங்கள் பயன்படுத்துவது நன்மையை ஏற்படுத்தி தரும். மிருகமாக பார்த்தோம்னா புலி. அனுஷ நட்சத்திரம், அருகம்புல்ல அடிக்கடி பக்கத்தில் வைத்துக் கொள்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். விஷ்ணு சக்கரத்தை பார்ப்பது நன்மையை ஏற்படுத்தி தரும். தாமரை இலைய பார்ப்பது, தாமரை மா மணிமாலையை கழுத்தில் அணிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நன்மையை ஏற்படுத்தி தரும். கேட்டை, பூந்தோட்டம், அவங்களை சுற்றி எப்பவுமே ஒரு பூந்தோட்டம் இருப்பது, பூ இருப்பது ரொம்ப ரொம்ப நன்மையை ஏற்படுத்தி தரும். யானை சிம்பலை நீங்கள் வச்சுக்கலாம். அதற்கப்புறம் வந்து அடிக்கடி நிறைய பேர்த்த மோட்டிவேட் பண்ணுங்க. அப்படி மோட்டிவேட் பண்ணும்போது நீங்கள் மோட்டிவேட் ஆவீங்க. மூல நட்சத்திரம், அதிகமான நன்றி உணர்வை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு நூறு டைமாவது நன்றி சொன்னீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேறுவீங்க. பூனை பக்கத்தில் இருக்கிற மாதிரியும் பூனை சிம்பிள் இருக்கிற மாதிரி நீங்கள் வைத்துக் கொள்வது நல்லது. அதற்கப்புறம் வந்து குபேரரை வழிபாடுகளை செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். பூராடம், ராக்கெட் மாதிரி இருக்கக்கூடிய சிம்பிள்ஸ் அடிக்கடி பார்ப்பது, வானத்தில் பறக்கக்கூடிய உயிரினங்களை அடிக்கடி பார்ப்பது நன்மையை ஏற்படுத்தி தரும். பனிமூட்டம் இருக்கக்கூடிய கைலாயம் ஃபோட்டோவை உங்கள் முன்னாடி வைத்துக் கொள்வது நல்லது. வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் ஸ்விம்மிங் பூலில் போய் குளிச்சுக்கிட்டு வாங்க, எதிர்பாராத முன்னேற்றங்கள் கிடைக்கும். உத்திராட்டம், சண்டிகேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடுகள் செய்வது, பலாப்பழத்தை பயன்படுத்துவது, தானம் தருவது, பசுவுக்கு உங்களோட பிறந்த கிழமை என்று மஞ்சள் வாழைப்பழத்தை தானம் தருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். கொழுக்கட்டையை நீங்கள் பிரசாதமாக தெய்வத்துக்கு படைப்பது வெற்றியை ஏற்படுத்தி தரும். திருவோண நட்சத்திரம், விஷ்ணு பகவானுக்கான ஆகர்ஷணம். ஸ்ரீரங்கம் அடிக்கடி போயிட்டு வருவது நல்லது. ஸ்ரீரங்கநாதரோட படத்தை நீங்கள் வைத்துக் கொள்வது நல்லது. சமையல் கட்டில் அதிகமான நேரத்தை செலவு செய்வதன் மூலமாக உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும். அன்ன லட்சுமியோட போ ஃபோட்டோ, அன்னபூர்ணி அம்மாவோட ஃபோட்டோவை கண்ணால் பார்ப்பது, அவங்களுக்கு முன்னாடி தாம்பூலத்தில் தட்டில் வச்சு காணிக்கையை வைத்து வழிபாடுகள் செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள், சகோதரர்கள் இருக்கக்கூடியது, முருகனும் விநாயகரும் ஒன்றாக இருக்கக்கூடிய படத்தை பார்ப்பது, ராமர் லட்சுமணன் ஒன்றாக சிவபூஜை செய்யக்கூடிய படத்தை பார்ப்பது நன்மையை ஏற்படுத்தி தரும்.
ரேடியோ சிம்பிள்ஸை பார்ப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். இசையை ரசித்து ரசித்து கேட்டீங்கன்னா முன்னேற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும். சதய நட்சத்திரக்காரங்க பூங்கொத்து, உங்கள் பக்கத்தில் பூ கொத்து எப்பயுமே இருக்கணும். ஒரு ஃப்ளவர் பொக்கே எப்பவுமே கையில் வச்சுக்கோங்க. யாராவது பெரிய ஆட்களை செஞ்சால் ஃப்ளவர் ஃப்ளவர் பொக்கே அடிக்கடி கிஃப்ட்டு தாங்க. நல்லெண்ணெயை அடிக்கடி தேய்ச்சி குளிங்க. நல்லெண்ணெயால் உணவு செஞ்சு சாப்பிட்றதும் நல்லெண்ணெய்க்கு வந்து தானம் தருவதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். பூரட்டாதி, நிலவு வாசல கிரகலட்சுமி வர மாதிரியான படத்தை நீங்கள் வைத்துக் கொள்வது, குபேர பகவானை வழிபாடுகள் செய்வது, குபேரோட சிலை சின்னதாவது வாங்கி வீட்டில் வைத்துக் கொள்ளுங்கள். குருவை அதிகமாக மதியுங்கள். கண்டிப்பாக குருன்னு ஒருத்தரை வச்சுக்கோங்க. தங்கத்தை அதிகமாக விரும்பி வாங்குங்க, நன்மையை ஏற்படுத்தி தரும். உத்திரட்டாதி, அவர்களுக்கு நகையில வைரத்தை அதிகமாக பயன்படுத்துவது நன்மையை ஏற்படுத்தி தரும். லட்டு நிறைய சாப்பிடுவதும் லட்டு நிறைய தானம் பண்ணுவதும் நல்லது. கருவேப்பலை மரத்தை நிறைய நட்டி வைப்பதும் வேப்ப மரத்தை நிறைய தானம் தருவதும் செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். ரேவதி, படகு போல இருக்கக்கூடிய ஒரு கப்பல் இருக்கக்கூடிய உருவத்தை அடிக்கடி பார்ப்பது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஏதோ ஒரு தெய்வத்தோட பாதத்தை உங்கள் பூஜை ரூமில் வச்சு சாமி கும்பிடுவது நன்மையை ஏற்படுத்தி தரும். குதிரை லாடத்தை கண்டிப்பாக உங்கள் வீட்டோட என்ட்ரன்ஸ்லையும் உங்கள் பெட்ரூம்லையும் வைத்துக் கொள்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் எப்படி பயன்படுத்தலாம்? ஆல்ரெடி நான் சொன்னது தான். கீ செயினாக பயன்படுத்தலாம். இப்போ ஒரு சிலருக்கு வந்து இந்த ஹம்சான ஒரு சிம்பிள் சொல்லியிருக்காங்கல்ல, அவங்க இந்த மாதிரி பிரேஸ்லெட்டை போடலாம் அல்லது கழுத்தில் போடலாம். அதை இந்த மாதிரி இப்போ நான் வந்து ஓம் டாலரை போட்டிருக்கிற மாதிரி நீங்கள் நான் சொன்ன உருவத்தில் ஏதோ ஒரு உருவத்தை டாலராக செஞ்சு கழுத்தில் போட்டுக்கலாம். அது தங்கத்தில் தான் போடணும்னு அவசியம் இல்லை, பட் ஏதோ ஒரு மெட்டலில் போட்டுக்கலாம். அல்லது அதை உங்கள் ஃபோனில் வால்பேப்பரை வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா என் ஃபோனில் ஒரு சீக்ரெட்டான ஒரு வால்பேப்பரை வச்சுருப்பேன், ஓகேங்களா? ஸோ இது என்னென்னு விளக்க சொல்ல மாட்டேன். பட் இந்த மாதிரி இது எனக்கான ஆகர்ஷண சிம்பிள்ஸ். இந்த மாதிரி உங்களுக்கான சிம்பிள்ஸ் நீங்கள் உருவாக்கி பயன்படுத்தி அதை தொடர்ந்து உங்களோட ப்ராக்டிக்கல் லைஃப்பில் பயன்படுத்துகிற மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா ஒரு பெரிய வித்தியாசம் வரும். இதை பண்ணதுலேருந்து ஒரு மூணு வாரம் கவனிச்சு பாருங்க. இது வந்ததுலேருந்து நமக்கு ஏதோ அதிர்ஷ்டம் வருது, அப்போனா இந்த ஸ்க்ரீன் தான் வச்சுக்கணும், இந்த வால்பேப்பர் தான் வச்சுக்கணும்னு உங்களுக்கு தோணும். அப்போனா அது உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்குதுன்னு அர்த்தம். இதைய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கு தனிப்பட்ட முறையில் நான் கணிச்சு அதைய உருவாக்கி அவங்களுக்கு டீட்டெயில்டாக இதை அனுப்பி விடுவோம். ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி டீட்டெயில்டாக, அதாவது உங்களுக்குரிய ஸ்பெஷலைஸ்டு கடவுள், specialised photo, specialised symbols with your நேமோட design பண்ணியும் கூட தந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து பெரிய பெரிய விஐபிக்கு தந்துக்கிட்டு இருந்தோம். நிறைய பேர் கேட்டதுக்காகத்தான் இந்த பதிவை போட்டு இதை சொல்கிறோம். ஸோ உங்களுக்கும் இது தேவைன்னா தொடர்பு கொள்ளுங்க. இது நூறு சதவீதம் அன்னதானத்திற்காக நாங்கள் செய்யக்கூடிய ஒரு ப்ராசஸ். ஸோ அன்னதானத்திற்கு ஒரு காணிக்கையை வாங்கிட்டு இதை செய்கிறோம். ஸோ நீங்கள் விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு அதை தயார் செஞ்சு உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே அனுப்பி விடுவோம், பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ இந்த பதிவில் சொன்ன அத்தனையுமே உண்மையான ரகசியங்கள். இதை நீங்கள் பயன்படுத்திட்டு மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். நீங்கள் பயன்படுத்தாமல் மற்றவங்களுக்கு சொல்லாதீங்க அப்படிங்கிறதான் நான் எப்பவுமே சொல்வது. ஸோ இதை பயன்படுத்தி பாருங்கள், நல்லது நடக்கும்.
இதை பற்றி மேலும் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னா நீங்கள் தனிப்பட்ட முறையில் என்னை வந்து சந்திக்கலாம் பர்சனல் கன்சல்டிங்கில். அதில் உங்களுக்கு நான் பர்சனலாக கைட் பண்ணுவேன். அதை நீங்கள் பயன்படுத்தும் மூலமாக வெற்றி கிடைக்கும். ஸோ இந்த அற்புதமான பதிவை தொடர்ந்து நீங்கள் இந்த மாதிரியான ரகசியங்களை பார்க்க, கற்றுக்கொள்ள, செயல்படுத்தி செல்வ செழிப்பாக இருக்க மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான ஆனந்தமான பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க. அருட்பெரும் ஜோதி. செல்வ திறவுகோல் அப்படின்னு என்னங்க குருஜி அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு ஆண்டும் வெளிப்படுத்தக்கூடிய டைரியோட பேரை செல்வ திறவுகோல்னு வச்சிருக்கோம். அது எந்த செல்வத்தை திறக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களோட ஆன்மீக செல்வத்தை திறக்கும். ஒவ்வொரு நாளுக்குரிய நல்ல நேரங்கள், குளிகை நேரங்கள், உங்களுக்குரிய ராசிகள், உங்களுக்குரிய சூட்சமமான பல விஷயங்களை பதிவு செஞ்சு தினம் தினமும் நீங்கள் காலையில் எந்திரிச்சோன்னு சொல்ல வேண்டிய மந்திரங்கள், உங்கள் ராசிக்குரிய சூட்சமமான ரகசிய சிம்பிள்ஸ் போன்ற விஷயங்களையும் முதல் முறையாக ஆன்மீக ரீதியாக ஒவ்வொரு நாளுக்கும் நீங்கள் எப்படி பிளான் பண்ணணும் அப்படிங்கிற ரகசியத்தோட ஒரு டைரியை வெளிப்படுத்தியிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் செல்வ திறவுகோள் மாத டைரி பிளஸ் தமிழ் பஞ்சாங்க கேலண்டரையுமே வெளிப்படுத்தி இருக்கோம். மிக குறைந்த அளவே உள்ளது, முன்கூட்டியே பதிவு செய்யுங்க. டிசம்பர் இருபதுக்கு அப்புறம் உங்க வீட்டை நோக்கி இந்த டைரியும் கேலண்டரும் வரும். முதல் நூறு நபர்கள் டைரி வாங்குறவங்களுக்கு தமிழ் பஞ்சாங்க கேலண்டர் அன்பளிப்பாக தரப்படும். ஸோ மே இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, உடனே உங்களோட டைரியை பதிவு செய்யுங்க. இந்த ஆண்டு டைரியில அற்புதமான வராகி அம்மனோட சொரூபமையும் காமதேனு அம்மாவோட சொரூபத்தையும் படத்தை கொடுத்துருக்கோம். அவங்க அந்த தெய்வத்தோட படம் நம்மகிட்ட இருந்தாவே ஆகர்ஷணங்கள் ஏற்படும். ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து வாங்கி பயன்படுத்துகிறவங்க விடாமல் வாங்குவாங்க. இந்த ஆண்டு மறக்காம முன்பதிவு செய்யுங்க. கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செல்வ திறவுகோள் திறக்க தயாரா தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க. அருட்பெரும் ஜோதி. குபேரர் செல்வத்தை தன்னோட தம்பியான ராவணங்கிட்ட இழந்து மீண்டும் பெற்ற ஒரு திருத்தலம் தமிழ்நாட்டில் தான் இருக்கு. இது நிறைய பேருக்கு தெரியாது. அந்த திருத்தலம் தான் ஈரோட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பவானி சங்கமேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்துக்குள்ள இருக்கக்கூடிய தல விருட்சம் வந்து இலந்தை மரம். அந்த இலந்தை மரத்துக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா குபேரருக்கு செல்வத்தை திருப்பி வாங்குற மாதிரி ஒரு சி உருவமே வச்சிருப்பாங்க. சங்கமேஸ்வரர் கோயில சூட்சமமாக மூன்று விதமான ஆறுகளும் இணையுது. அதனாலதான் அது சங்கம் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல தான் குபேரருக்கும் அந்த இலந்தை மரத்துக்கு அடியில தான் செல்வம் திரும்பி கிடைச்சது. இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய சோமவார தினத்துல யார் ஒருவர் அந்த மரத்துக்கு பக்கத்துல போய் மனமாற வேண்டுதல் வைக்கிறாங்களோ அவர்கள் இழந்த செல்வம் எல்லாம் திரும்ப திரும்ப அவங்களுக்கு வரும். ஸோ உங்க வாழ்க்கையில இழந்த செல்வத்தை திரும்பி வர, தொடர்ந்து உங்களுக்கு செல்வ செழிப்பு பெருக, இந்த மாதத்துல வரக்கூடிய கார்த்திகை சோமவாரம் கடைசி வாரமாக வரும் டிசம்பர் ஒன்பதாம் தேதி வருகிறது. அன்றைய தினத்துல நம்மளோட குபேரபீடம் சார்பாக கொங்கு ஏழு சிவஸ்தல யாத்திரை என்கின்ற செல்வ பரிகார யாத்திரையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த யாத்திரையில நீங்களும் கலந்து கொள்ளுங்கள். சங்கமேஸ்வரர் கோயில் ஆரம்பிச்சு திருச்செங்கோடு, கொடுமுடி, கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயம், திரும வெஞ்சமாங்கூடல், அதற்கப்புறம் வந்து நம்மளோட அவினாசியில வந்து இந்த நிகழ்வு முடியும். ஏழு கோவில்கள் ஒரே நாள்ல சூரிய உதயத்திலிருந்து சூரிய அஸ்தமனத்துக்குள்ள பார்த்தா ஏழு ஏழு ஜென்ம பாவங்களும் போகும். இந்த அற்புதமான யாத்திரையை தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டு வரோம். ஈரோடில் இருக்கக்கூடிய ஈரோடு ஆதினம் பாலாஜி ஐயாவின் ஆசீர்வாதத்தில் இந்த நிகழ்வு தொடர்ந்து நடக்குது. இந்த நிகழ்வுல கண்டிப்பா நீங்க கலந்துக்கங்க. இந்த யாத்திரையில உங்க பேரை பதிவு செய்ய கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். ஒரே ஒரு நாள் இந்த யாத்திரைக்கு வந்து வாருங்கள். உங்கள் வாழ்வில் அற்புதங்கள் ஏற்படுவதை கண்கூடாக பார்க்க முடியும். இந்த ஆண்டின் கடைசி கார்த்திகை சோமவாரத்தில் வாருங்கள். சிவனாய் யாத்திரை செல்வோம். சிவனின் ஆகர்ஷங்கள் பெற்று சகல செல்வங்களையும் பெற முடியும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வுகள் தரக்கூடியதான் இந்த ஏழு பரிகார ஸ்தலங்களும் கூட. வாருங்கள், வளம் பெற்று நலம் பெற. விவரங்களுக்கு தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் சோதி. குருஜி, பல விஷயங்கள் செஞ்சாலும் தொடர்ந்து திஷ்டி வந்துகிட்டே இருக்கு. திஷ்டி போக என்ன செய்யலாம்? நீங்க சொல்றீங்க நிறைய விஷயங்கள், என்ன செய்யலாம்னு கேட்குறாங்க. நான் சிம்பிளா சொல்றேன். இந்த கைகளில் கனமான பொருட்களை அணிந்து கொள்ளுங்கள். பெண்கள் நிறைய வளையல்கள் போடுங்க, முக்கியமா கண்ணாடி வளையல் போடுங்க. தங்கத்தை விட அதுக்கு தான் பலம் அதிகம். அடுத்தது ஆண்களாக இருந்தா இந்த மாதிரி ரச்சைகளை கட்டலாம், இல்லைன்னா இந்த மாதிரி பிரேஸ்லெட்ல போடலாம். அதுல நான் தனிப்பட்ட முறையில திஷ்டியை போக்குவதற்காகவே கொடுக்கக்கூடியதான் ஹம்சா பிரேஸ்லெட்னு சொல்லுவாங்க. இது எல்லா மதங்களிலுமே சூட்சமாக பயன்படுத்தக்கூடியது. ஏன் யூஎஸ் யூகேலையும் கூட நிறைய பேர் இந்த சிம்பிள்ஸை தான் பயன்படுத்துவாங்க. இந்த ஹம்சா பிரேஸ்லெட்டை நீங்க கழுத்துல டாலராகவும் போடலாம். நம்ம ஹம்சா டாலரும் தனியாக கிடைக்குது, லாக்கெட் டாலரா இந்த பிரேஸ்லெட்டும் கொடுக்குறோம். இதைய நீங்க லெஃப்ட் ஹேண்டில் போட்டீங்க அப்படின்னா உங்களை நோக்கி வரக்கூடிய திஷ்டி பார்வைகள், கண்ணூறுகள், பொறாமை பார்வைகள், எதிர்மறையான தன்மைகள் அத்தனையும் தடைபடும். ஸோ இந்த அற்புதமான பிரேஸ்லெட்டை நீங்க கீழ்க்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு வாங்கி பயன்படுத்தி பாருங்க, நல்ல மாற்றங்கள் வரும். இது ஒரு ஒரு முறை வாங்கினாவே உங்களுக்கு ஒரு மூணு மாசம் வரும். நீங்க இதை கவனிச்சு பாருங்க. இது எப்போ உடையுதோ அந்த அந்த நாள்ல உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை சரியாயிருக்கும். அந்த அளவுக்கு இது சிம்பாலிக்கா நிறைய விஷயங்களை உங்களுக்கு காமிக்கும். ஸோ ஹம்சா பிரேஸ்லெட்னு கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொண்டா விவரங்களை தருவாங்க. பயன்படுத்தி பாருங்க, நல்லது நடக்கும். சில ஆன்மீக சூட்சமான பொருட்களை நம்பிக்கையாக பயன்படுத்தி பார்த்தாவே பெரிய வெற்றி கிடைக்கும். உங்களுக்கும் கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க.
நன்றி, நன்றி, நன்றிகள் கோடி. தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக சூட்சும பதிவுகளை உங்களுக்காக கொடுக்குறோம். நீங்கள் என்ன மாதிரியான கேள்விகள் கேட்கிறீங்களோ, என்ன மாதிரியான விஷயங்கள் எதிர்பார்க்கிறீங்களோ அதைத்தான் நான் நேரடி ஒளிபரப்பில் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் அதைய கீழே வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்புங்க. வரும் வாரங்களில் அதைய நான் வீடியோ பதிவாக போடுறேன், உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்குறேன். இதில் சொல்லக்கூடிய அத்தனை கருத்துக்களுமே நான் சொல்லுவதில்லை, என்னை வழிநடத்தக்கூடிய சித்தர்களின் அருளால், அவர்களின் ஆசையால், அவர்களின் ரகசியங்களை தான் நான் உங்களுக்காக ஃபார்வர்டு பண்ணுறேன். ஸோ நான் சொல்லும் அத்தனைக்கும் அந்த சித்தர்கள் தான் காரணம். அந்த சித்தர்களின் தெய்வ திருவடிகளுக்கு சரணாகதி அடைந்து இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் மன உறுதியோடு என்னை தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் நூறு சதவீதம் எளிய முறையில் தீர்வுகளை நான் தரேன். தனிநபர் ஆலோசனைகள் மூலமாக, பயிற்சி வகுப்புகளின் மூலமாக, பரிகாரங்களின் மூலமாக உங்கள் வாழ்வை வளப்படுத்தி தருகிறேன். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வரும் வாரங்கள் வளமும் நலமும் ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி, நன்றி, நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.